அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருத்து, ஆடி பதினேழு ஆகஸ்ட் இரண்டு சனிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி காலை ஏழரை மணி அளவு வரை, அதன் பிறகு நவமி திதி, விசாக நட்சத்திரம், சுப்ரம் நாம யோகம், பவம் பாலவம் நாம கரணங்கள். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கு சனிக்கிழமையாக இருக்குது. காலையில் ஏழரை மணிக்கு அப்புறம் நவமி திதி வருகிறது. நேற்று வந்து அஷ்டமி அன்றைக்கு வந்து முழுமையாக அதை தவிர்க்க வேண்டாம், சில காரியங்களை செய்யலான்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்னமும் அதற்கு நிறைய மகத்துவங்கள் இருக்குது. அவ்வப்போது வரக்கூடிய அஷ்டமியில் நம்ம அதை பார்ப்போம். அதுபோல் இன்றைக்கு நவமி பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து அஷ்டமி நவமி முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லி ஒரு சப்தமி திதி அன்றைக்கு ஒரு கால் வந்தால் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை ரெண்டு நாள் போட்டோங்க அஷ்டமி நவமி முடிஞ்சிட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் தசமி அன்றைக்குன்னு சொல்லி அந்த ரெண்டு நாளும் முழுக்க தவிர்க்கணும். அப்படி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நவமிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, சில இதெல்லாம் செய்யலான் இருக்குது. அதை வந்து நம்ம இன்னொரு நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி வந்து அந்த நவமி ப்ளஸ் சனிக்கிழமை சேர்ந்து வந்திருக்கு, அதனால் ஒரு தகவலை பார்க்கலாம். நவமி அன்றைக்கு பொதுவாக பிரயாணம் தவிர்க்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி சனிக்கிழமையாக இருக்குது, நவமியாக இருக்குது. அப்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஊருக்கு வெளியூருக்கு போயிருக்கும்போது ஒரு கோவில் பக்கத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் இருந்திருக்கும், இல்லை வேறு தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக போயிருப்பாங்க. அங்கே ஒரு கோவில் இருக்கும். அப்போ கோயிலுக்கு இந்த நாளில் போகலாமா அப்படின்னு கூட கேட்பாங்க. நவமியாக இருக்க கோயிலுக்கு போகலாமான்னு சொல்லி. சில பேர் வந்து முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். புண்ணிய ஸ்தலங்களில் இருப்பாங்க, புண்ணிய தீர்த்த கரையில் அவங்க இருப்பாங்க, புண்ணிய தீர்த்தங்களுக்கு அருகில் இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி வந்து சனிக்கிழமையாக இருக்கே, அதனால் முன்னோர் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ ராமேஸ்வரம் போயிருக்கார் ஒருத்தர்னு சொன்னால் அவருக்கு அங்கே ஒரு வேலை அதுக்காக போனார், முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்கு போகலான்னு ஆசை வருது, அப்போது கடலில் குளிக்கலான்னு ஆசை வருது. அப்போது ராமேஸ்வரம் கடலில் போய் ஒருத்தர் குளிக்கிறாருன்னு சொன்னால், அப்போ தந்தை இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் பித்திருக்கடனை அங்கே செய்யணும், தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர் வழிபாடு செய்யணும். ராமேஸ்வரம் மட்டும் கிடையாது, உதாரணத்துக்காக நம்ம சொன்னோம். சபரிமலைக்கே நம்ம யாத்திரை போகிறோம், ஒரு மண்டல காலம் விர ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து போகிறோம்னு சொன்னால் பம்பையில் நீராடுவோம் கட்டாயம். இப்போ பம்பையில் ஸ்நானம் பண்ணிட்டு தான் எல்லாருமே வந்து மலை ஏறுவோம், சபரிமலைக்கு போவோம். அல்லது பெரிய பாதையில் போனாலும் கூட நடுவில் வந்து பம்பையில் குளிச்சுட்டு தான் திரும்ப வந்து அந்த பயணத்தை வந்து நம்ம தொடங்குவோம். அப்போ பம்பையில் குளிக்கிறோன்னா அது ஒரு புண்ணிய நதியாக புண்ணிய தீர்த்தமாக இருக்கிறது. அப்படி குளிக்கக்கூடியவருக்கு தந்தை இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் அங்கே முன்னோர் கடனை கொடுக்கணும், தர்ப்பணம் விடணும் குறைந்தபட்சம். பிறகு சில தர்மங்கள் எல்லாம் அங்கே செய்யணும், சில தானங்கள் எல்லாம் செய்யணும். எங்கெல்லாம் புண்ணிய தீர்த்தம் இருக்கிறதோ அது தீர்த்த ஸ்நானம், தீர்த்த சார்த்தம் அப்படின்ட்டுலாம் இருக்குது, அதெல்லாம் செய்யணும். அதுக்கு வந்து இந்த சனிக்கிழமையோ நவமியோ இதெல்லாம் எந்த தடையுமே கிடையாது.
அதனால் நம்ம வந்து புண்ணிய தீர்த்தங்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறோம்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறது, ஸ்தலத்தில் தெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு இது போல் நாள் கோள்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டிய நிலையில் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. வருடத்தின் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் தாராளமாக செய்யலாம். இதில் இன்னொன்று கூட தொடர்புபடுத்தலாம் அப்படின்னு சொன்னால், சனிக்கிழமைன்னு சொன்னால் சனி சனி வந்து முன்னோரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். அப்போ சூரியன்னா பித்திருக்காரகன் தந்தை, சந்திரன் மாத்திருக்காரகன், செவ்வாய் சகோதரக்காரகன், புதன் மாதுலக்காரகன், குரு புத்திரகாரகன், சுக்கிரன் கலத்திரக்காரகன். அந்த வரிசையில் சனி ஆயுட்காரகன்னு சொல்லுவோம். உயிர் காரகத்துவத்தில் முன்னோர் சம்பந்தமான கிரகம் அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் சனி வந்து நமக்கு தோஷங்களை அதிகமாக ஏற்படுத்துகிறார். யாரெல்லாம் முன்னோர் வழிபாடு செய்யலையோ அவங்களுக்கு தான் தோஷங்கள் அதிகமாக ஏற்படும். அப்புறம் நவமின்னு சொன்னால் ஒன்பதாவது திதி. அப்போ ஒன்பதாவது அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த இடத்துல வந்து சூரியன் சம்பந்தமான விஷயங்கள் வரும். அதனால் பித்திருக்காரகன் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்பது பித்திருஸ்தானம், ஒன்பதாம் இடம்தான் பித்திருஸ்தானம். அதனால் இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஒன்பதாம் இடத்தை குறிக்கும். தீர்த்த யாத்திரை, ஸ்தல யாத்திரைன்னு சொல்கிறது ஒன்பதாம் இடம்தான். குரு அதற்கு உண்டான காரகத்துவம் பெற்றிருப்பார். அதனால் நவமி சனிக்கிழமை இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதுபோல் ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகள் செய்கிறது, தீர்த்த ஸ்நானம், தீர்த்த சிரார்த்தம், தீர்த்த யாத்திரை போன்ற விஷயங்கள்லாம் வந்து செய்து கொண்டு இருக்கக்கூடியவருக்கு இந்த நாள் இன்னமும் விசேஷமாக இருக்கும். நவமி சனிக்கிழமையை காரணமாக காட்டி இந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாளில் செய்தால் பலன் வந்து அதிகமாக தான் கிடைக்கும். அடுத்து இன்றைக்கான நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்மராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், துலா ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கார். குருவுடைய நட்சத்திர சாரம் பெற்றிருக்கார். குரு பார்வை பெறுகிறார். அற்புதமான நாள் இந்த நாள். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். சத்துரு ஜெயம், எல்லா தடைகளையும் முறியடித்து வெற்றி பெறக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. சந்திரனுடைய கதி இன்றைக்கு ஏழாம் இடத்துல இருக்குது. இரவு பன்னிரெண்டு மணி அளவில் அவர் வந்து எட்டாம் இடத்திற்கு வரார். அப்போ தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கும். அதை நாளை காலையில் பார்த்துக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இது வந்து அனுகூலமான நாள். ஆனால் இன்றைய நாளில் செலவு செய்யும் போது கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் முடிவெடுக்கும்போது கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இது பொன்னான நாளாக இருக்கிறது. திருமண விஷயங்களை தாராளமாக இன்றைய நாளில் பேசலாம். நம்ம மேலே பார்த்த மாதிரி நவமியாக இருக்குன்றதுக்காக இன்றைக்கு எதையுமே செய்யாமல் பொண்ணு பார்க்க போகிறது வேணால் இன்னொரு நாளில் செய்யலாம். இன்றைக்கி ஜாதகம் பொருத்தம் பார்க்கலாம். வந்திருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் எது அப்படின்னு சொல்லி மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். உங்கள் சங்கத்தில் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னா எந்த ஜாதகங்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்லி இது போன்ற முன் விஷயங்கள்லாம் தாராளமாக செய்யலாம், பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவீர்கள். படிப்பு சம்பந்தமான விஷயங்களை தாராளமாக நீங்கள் செய்யலாம். படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் பெரிய நபர்களிடத்திலிருந்து உதவி கிடைக்குமா, அரசாங்க சலுகை கிடைக்குமா, வங்கி கடன் கிடைக்குமா, இதெல்லாம் இன்றைக்கு முயற்சி பண்ணலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருக்கார். அந்த ராசியாதிபதி சுக்கிரனுடைய இன்னொரு வீடு துலா ராசி, அங்கே சந்திரன் இருக்கார், குரு சாரம் பெற்றிருக்கார். குரு சுக்கிரனுடைய சம்பந்தம் வந்து இரண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சரியாகும், குடும்பத்தில் கடன் பிரச்சனை இருந்தால் சரியாகும், சுபகாரிய தடை இருந்தால் விலகும், குடும்பத்தில் யாருக்காவது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் சரியாகும். இதெல்லாம் யாரால் நடக்கும்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களால் இந்த நல்ல விஷயம் நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். புத்திசாலித்தனம் கை கொடுக்கும் அல்லது புண்ணியம் கை கொடுக்கும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் பலன் கிடைக்காது. ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கிறது. இன்றைக்கு மனம் போல் மாங்கில், என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால் நல்ல எண்ணங்களே கொண்டு இருக்கிறது நல்லது. அப்படி நல்ல எண்ணம் வராமல் எதிர்மறை எண்ணம் வருகிறது, அது நடந்துருமோ அப்படின்னு பயம் இருக்குன்னா கிருஷ்ணரை வழிபடுங்கள், அந்த கவலையே உங்களுக்கு ஏற்படாது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். உடன் இருக்கக்கூடியவர்கள், அக்கம் பக்கத்தினர்கள், இவர்களோடு நம்ம வந்து அனுசரணையோடு இருக்கணும். அப்படி இருந்தால் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. ஐந்தாம் பாவத்தில் வளர்பிறை சந்திரன் இருக்கார். பசங்களுக்கு ரொம்ப நல்லது. பெற்றோரில் யாராவது ஒருத்தர் தாயோ தந்தையோ மிதுன ராசியில் இருந்தால் இப்போ குழந்தைங்களுக்கு நல்லது. அவங்களை பற்றியே நினைத்து கொண்டிருப்பீங்க. புத்திரகாரகன் குரு ராசியில் இருக்கார். புத்திரஸ்தானத்தில் சந்திரன் இருந்து குரு பார்க்குறார், குரு சாரம் கிடைக்கிறது. அந்த அந்த ஸ்தான அதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கார். முழுக்க முழுக்க பிள்ளைகளை பற்றி தான் உங்களுக்கு சிந்தனை. அவர்களுடைய கல்வி, ஆரோக்கியம், திருமணம், அதையே தான் நினச்சிட்டு இருப்பீங்க. ஜாதகம் பார்க்கும்போது குழந்தைகளுக்கு வந்து பத்து வயசு கூட ஆயிருக்காது, படிக்கிற வயசாக இருக்கும். அப்போ அவங்களுடைய கல்வியை கேட்கலாம், ஆரோக்கியம் கேட்கலாம், கல்யாண வாழ்க்கையை பற்றிலாம் கேட்பாங்க ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள். அந்த அளவிற்கு ஆசை, பாசம், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பிள்ளைகள் சம்பந்தமாகவே உங்களுடைய எண்ணம், செயல் அனைத்தும் இருக்கும். அது நல்லதாகவே இருக்கும், நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகளுக்காக என்ன செய்யணும்னு நினச்சாலும் இப்போ செய்யலாம், பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய வைராக்கியம் இருக்கும். ஆனால் கோபமோ பகையோ ஆகாது. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த நாள். பண வரவு இருக்கும். பிள்ளைகளுக்காக ஏதாவது வாங்கி கொடுக்கணும், செய்யணும்னா அதற்கு பணம் வந்துடும். புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தோடு இருக்கணும். நல்ல ஆகார நியமத்தை கை கொண்டிருக்கணும். அதான் டயட்டுன்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அதுதான். முன்னெல்லாம் வந்து விரத்தம்னு சொல்லிட்டு இருந்தோம். அது போல் குறிப்பிட்ட ஆகாரங்கள்லாம் வந்து சரியானது, இதெல்லாம் தவிர்க்கணும், இந்த காலத்தில் இது சாப்பிடக்கூடாது, பகலில் இது சிறந்தது, நைட்டில் இது சிறந்தது, இந்த சீதோஷ்ண காலத்தில் இது சிறந்தது அப்படின்லாம் நிறைய வகுத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் முன்னாடிலாம் தனித்தனியாக அது போல் சொல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் பெரியவங்க இருந்து அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க. இப்போ அந்த விஷயம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நாம் சொல்கிறோம், ஆகார நியமத்தை கடைபிடிங்க, நல்லது நடக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி.
கடகராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் இருக்கிறது. ராசியாதிபதி பலமாக இருக்கார். சந்திரன் எப்போ பலமாக இருக்காரோ அப்போ சந்தோஷமாக இருப்பீங்க. சந்திரன் பலமாக இல்லைன்னா உங்கள் சந்தோஷம் வந்து மிஸ் ஆகிடும். இதுதான் கடகராசிக்காரங்க வந்து ஒரே மாதிரி நடந்துக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. கடகராசியில் வீட்டில் ஒருத்தர் இருந்தால் அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. மூட் ஸ்விங் ஆகும், டிப்ரெஷன், அவங்களுக்கு ஏதோ திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல இருந்தாலும் கூட அவங்க ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு அங்கே இல்லாத மாதிரி இருப்பாங்க, அவங்க ப்ரெசன்ஸே இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லி கஷ்டப்படுவாங்க. அதில் நிறைய திருமணமான புதுசில் அந்த பெண்கள் கல்யாணம் பண்ணிட்டு ஆசையோடு வந்திருப்பாங்க. கணவர் வந்து கடக லக்னம், கடக ராசி, சந்திரன் ஆதிக்கம் மிகுத்து இருந்தால் ஒரு நாள் ரொம்ப ஆசை ஆசையாக பாசமாக இருப்பார், ஒரு நாள் வந்து கவனிக்கவே மாட்டார், ஏதோ யோசனையில் இருப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும். கூடயே ரெண்டு பேரும் பைக்கில் காரில் போயிட்டு இருந்தால் கூட அவர் பாட்டுன்னு பேசாமலே வருவார் சொல்லுவாங்க. அப்படியாக சந்திரன் இன்றைக்கு பலமாக இருப்பார், கலகலப்பாக இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், உற்சாகமாக இருக்க முடியும். இன்றைக்கு நல்ல பொருட்களை விரும்பி வாங்க முடியும், சுவையான உணவு, நல்ல ஓய்வு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் நிதானம், கவனம் தேவை. குருவை போன்று நிதானமாக இருந்தால் அனைத்து சுமூகமாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் நேரடியாக கிடைக்கும். பெரிய நபர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய பெயர் வந்து பெரிய இடங்களில் பரிசீலிக்கப்படும். உயர் பதவிகளுக்கோ அல்லது வந்து அரசியல் சம்பந்தமான விஷயங்களுக்கோ விளையாட்டுத் துறையில் நீங்கள் இடம்பெறுவதற்கோ பெரிய இடங்களில் உங்களுடைய பெயர் வந்து இப்போ பரிசீலிக்கப்படும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் சொன்னது நடக்கும், சொன்னதை செஞ்சு காமிப்பீங்க. பிறருக்கு நீங்கள் சொல்ல ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் வந்து ஒரு பாக்கியசாலியாக நீங்கள் இருப்பீங்க, தைரியசாலியாக இருப்பீங்க. வீரதீரம் மிகுந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூன்றாம் இடமான ஜெயஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருந்து குரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைய இருக்குது. ராசியாதிபதி சந்திரன் வீட்டில் இருக்கார். அதனால் சந்திரன் பலமாக இருக்கிறது ரெண்டு விதத்தில் நல்லது. சந்திரன் மனோகாரகன் பலமாக இருக்கார், ராசியாதிபதி சூரியனுக்கு வீடு கொடுத்த ஒரு பலமாக இருக்கார். அதனால் இன்றைக்கு தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், வேண்டியது கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன். ஆனால் பிறரை வந்து அவசரப்பட்டு முழுவதுமாக நம்பக்கூடாது. பொதுவாக சிம்மராசி சிம்ம லக்னம்னு சொன்னால் இலகிய மனசு இருக்கும். பார்க்கறதுக்கு தான் அப்படியே கம்பீரமாக பார்க்கறதுக்கே பயப்படக்கூடிய ஒரு தோற்றத்தோடு இருப்பாங்க. நல்ல தங்களை வந்து அலங்காரம் பண்ணிட்டு கம்பீரமாக இருந்து நல்ல அணிகலன்கள் ஆடைகள்லாம் அணிந்து கொண்டு பார்க்கறதுக்கு அப்படி இருப்பாங்க. பேச்சு குரல் தோரணை எல்லாம் அப்படி இருக்கும் சிங்கம் போல். ஆனால் மனசு ரொம்ப குழந்தை மனசாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பிற இடத்துல இன்றைக்கு ஏமாந்து போகாமல் இருக்கணும், கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் விரும்பிய ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். பிடித்த ஊருக்கு போக முடியும், பிடித்த பொருளை வாங்க முடியும், பிடித்த துறையில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. ஆனால் இன்றைய நாளில் நிதானம், கவனம், எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் இருக்கணும். மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, மிகப்பெரிய பொருள் கொண்டவர்கள், செல்வந்தர்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன தவறு செய்தாலும் கூட அது பெருசாக போயிடும். அப்படி இன்றைய நாளில் நீங்கள் சின்ன தவறு செய்யாமல் கவனமாக இருக்கணும்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து பண வரவுக்கான முயற்சியை செய்யலாம். லாபாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கார். தனகாரகன் குருவுடைய சம்பந்தமும் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் சம்பந்தமும் அவருக்கு இருக்கிறதுனால பண வரவுக்கான முயற்சியை செய்யலாம். குடும்பத்தில் பண வரவு வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை, அதை ப அதை பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். வேலையில் இன்க்ரிமெண்ட் பற்றி சிந்திக்கலாம். படிச்சுட்டு இருக்கீங்கன்னா பார்ட் டைமில் தான் வேலைக்கு போக முடியுமா அப்படின்னு கல்லூரி பயிலக்கூடியவர்கள் சிந்திக்கலாம். பள்ளி பயிலக்கூடியவர்கள் வேண்டாம். நம்ம ஊரில் வந்து இன்னும் அந்த அளவிற்கு வந்து நிலை வரல. அப்புறம் வந்து குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் வேலைக்கு போகணுன்றதெல்லாம் இருக்கிறதுனால கல்லூரி அதுவும் ஓராண்டு முடித்து இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு பயிலக்கூடியவர்கள் வந்து பார்ட் டைமில் ஜாப் கிடைக்குதா அப்படின்ற பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்து செய்யக்கூடிய செயலில் வெற்றி பெறுவீர்கள். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்குது. இன்றைய நாளில் மனம் போல் உங்களுடைய வாழ்க்கை அமையும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நல்ல விஷயங்களுக்கு ஆசைப்படுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல விஷயங்களை கேளுங்க. அப்படியே மனதில் அது பதிஞ்சிரும். அது பதிஞ்சு அப்படியே கனவாக கூட வரும். நீங்கள் விரும்பினாலோ விரும்பவில்லை என்றாலோ உங்களுடைய மூளை எல்லாவற்றையும் பதிவு செய்யும், அதை அவ்வப்போது வெளிப்படுத்தும். அதனால் நல்ல விஷயங்களை பாருங்கள். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்குது. கோபதாபத்திற்கு இடம் தராமல் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, ராசியில் சந்திரன் இருக்கார். இன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவில் தான் இரண்டாம் இடத்திற்கு போகிறார். ஜீவனாதிபதி சந்திரன் ராசியிலிருந்து சுபர்களுடைய தொடர்பை பெற்றிருக்கிறதுனால வேலை இன்றைக்கு ஈஸியாக இருக்கும். வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும். வேலை வந்து உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் உதவி பண்ணுறதுக்கு யாராவது கிடச்சிருவாங்க. வேலை செய்தும் கூட பலன் இல்லை, பொருள் இல்லை, கிடைக்க வேண்டியது கொடுக்கலன்னா இன்றைக்கு கேட்டால் கிடைச்சிரும். உத்தியோக ரீதியான உயர்வு இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன், அனுகூலமான பலன். இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பலன் ஏற்பட போகிறது. இந்த நாளில் நீங்கள் நினைக்கக்கூடிய செயலை எதுவாக இருந்தாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய வைராக்கியம் உறுதி உங்களிடத்தில் இருக்கும். மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னு சொன்னால் நம்முடைய தைரியம்தான். அந்த தைரியம் இருந்தால் நம்ம வந்து தோல்வியையும் எதிர்கொள்ள முடியும், நம்ம நினைத்ததையும் சாதிக்க முடியும். இன்றைக்கு இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திரன்றதுனால நிதானமாக கவனமாக இருக்கணும். முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். குருவிடத்தில் ஆசி பெறலாம். இதை செய்து நாளை தொடங்குறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இன்றைக்கி நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவில் தான் கொஞ்சம் முன்னாடி சந்திரன் ராசிக்குள்ளே வருவார். அது வரைக்கும் பன்னிரெண்டில் இருக்கார். அவர் பாக்யாதிபதி, ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறதுனால அப்பாவை பார்த்துக்கணும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அவர்கிட்ட ரொம்ப ஆர்கியூ பண்ணக்கூடாது, கஷ்டமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
அவருக்கு முடிஞ்சால் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் அவர் வேலையை முடித்து வரக்கூடிய நேரம்னு சொன்னால் போய் அவரை கூட்டிகிட்டு வரலாம். ஏதோ ஒரு விஷயம் அப்பா டயர்டாக இருக்கார், டல்லாக இருக்கார், ஃபீல் பண்ணுறாருனா ஏன்பா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்பாக நீங்கள் வந்து குழந்தையாக இருந்து பிள்ளையாக இருந்து பொண்ணாக இருந்து அவருக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணல, எதுவும் அவர் பிரச்சனை சரி செய்ய முடியாதுன்னா கூட நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படியாக தந்தை மீது அன்பு காண்பிக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து துர்பாக்கிய நிலையில் தந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அப்பாவை நினைத்து பார்க்கலாம். இன்றைக்கு எதுனாலும் அப்பா நீ கூட இரு, நான் இதை செய்ய போகிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபட்டுட்டு செய்யும்போது பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். ஆகார நியமத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எப்பெல்லாம் சந்திரன் பலமாக இல்லையோ, கிரகங்கள் பலமாக இல்லையோ, அப்போ வந்து நம்ம ஆகார நியமம், அதன் பிறகு நம்முடைய பேச்சில் கட்டுப்பாடு, எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பக்குவம் இது இருந்ததுன்னா பெரிய பிரச்சனை வரவே வராது நமக்கு. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். நிறைய செலவு பண்ணி நல்ல விஷயங்களை செய்ய முடியும். பிறருக்கு உதவி, பிறரிடத்துல வாழ்த்து பெற முடியும். பிறருடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இன்றைக்கு இருக்குது. அவ்வளோ பொருள் இல்லையே, அன்பாக பேசி கூட பிறரை வந்து அந்த துக்கத்துலேருந்து துயரத்துலேருந்து நம்ம மீட்டு கொண்டு வர முடியும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. எதிர்பாராத நன்மை நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கிறது. தனுராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. பார்க்க பார்க்குறதுக்கே அழகாக இருப்பீங்க. நல்ல தோற்றப்பொலிவு இருக்கும். நல்ல அலங்காரம் செய்து கொள்வீங்க. நல்ல வசதிகளை அனுபவிப்பீங்க. புதிய விலையுயர்ந்த பொருட்களை உங்களால் வாங்க முடியும். உங்கள் வீட்டை அழகுபடுத்த முடியும். தோட்டம் போட முடியும். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதாவது உங்களுடைய வேலை நல்லபடியாக இருக்கும். ஓய்வு நேரத்தையும் கூட பயனுள்ளதாக கழிப்பீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடமே வந்து உற்சாகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய நாளில் வந்து உங்களுடைய செயல்பாடுகள், பேச்சு இதெல்லாம் இருக்கும். லாபத்தில் சந்திரன் இருந்து குரு சுக்கிரன் ராசியை பார்க்கும்போது மிக விசேஷமான நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பிறருடைய மனமறிந்து நடந்து கொள்ளணும். பிறர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு நகைச்சுவையை சொன்னோம்னு சொன்னால் அந்த இடத்துல அது எப்படி இருக்கும்? அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது, நீங்கள் நல்ல மனநிலையில் இருக்கிறீங்க, ஆனால் எதிராளியுடைய முகத்தை பார்த்து அவருடைய நடவடிக்கையை பார்த்து அவர் எப்படி இருக்காருன்றதை கணிக்கணும். அதை செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இன்றைக்கு எல்லாரிடத்திலும் நல்ல பேர் கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் உண்டு. இன்றைய நாள் நல்ல ஆகாரம், நல்ல போஜனம், சுவையான போஜனம், ஓய்வு, நல்ல சொகுசு வாகன பிரயாணம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. என்ன தெரியுமோ அதை செய்யுங்க, தெரியாததை தெரியாதுன்னு சொல்லிடுங்க, கற்றுக்கொள்ளுங்க. தெரியாததை செய்ய போகும்போது இன்றைய நாளில் நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்க்கிறது நல்லது.
மகர ராசி அன்பர்களே, ஜீவனபாவம் அந்த இடத்துல சந்திரன் இருக்கார். அவருக்கு வந்து சுபர்களுடைய தொடர்பு, பார்வை அதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால வேலையில் நல்ல பெயர் எடுக்க முடியும். உங்களுடைய கடமைகளை பற்றி சிந்திக்க முடியும். கடமை வந்து இருக்குது, ஆனால் வந்து அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்படலை, அது நினைவுக்கே வரலை, ஏதாவது வேண்டிக்கிட்டு மறந்துட்டீங்க, அப்போ நேர்த்தி கடன் நிறைவேற்றலைன்னு அர்த்தம். அதுபோல் வந்து நீங்கள் பிறருக்கு வாக்குறுதி கொடுத்து அவர்களுக்கு உதவுறேன்னு சொல்லிட்டு மறந்துட்டீங்க, அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க, நீங்கள் நினச்சா உதவலாம், இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரும். அதை கடமை கர்மஸ்தானம்னு சொல்லுவோம் பத்தாம் இடத்தை. அப்போ தந்தை இல்லாதவர்கள் வந்து அந்த பித்திருக்கடனை செய்யறதுக்கான விஷயங்களை வந்து அறிவுறுத்திக்கலாம், நினைவூட்டிக்கலாம், அது நினைவூட்டக்கூடியவர்களுக்கு நன்றி சொல்லலாம். இதெல்லாம் உங்களுக்கு பலனாக இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த அறிவுபூர்வமான செயல்பாடு கை கொடுக்கும். மன ரீதியாக செயல்படுவதை தவிர்க்கலாம். ஒரு செலவு செய்யணும்னு சொன்னால் அதனுடைய சாதக பாதகங்கள்லாம் ஆராய்ந்து அதன் பிறகு செய்கிறது நல்லது. இது புத்திசாலித்தனம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ஒரு பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்பட்டால் அது நல்லது. ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, அந்த வீட்டின் உரிமையாளர் வந்து வீடு காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாருன்னா கஷ்டப்படாமல் நல்லதுக்கு தான், இதோட பெஸ்ட்டான ஒரு வீடு கிடைக்க போகுது. அல்லது நம்ம இந்த ஒரு மூணு மாதம் டைம் கொடுத்துருக்காருன்னா புது வீடு வாங்க, நம்ம சொந்த வீடு வாங்க முடியுமான்றது யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துப்பீங்க இன்றைக்கி எல்லாத்தையும். அந்த பாசிட்டிவ் அப்ரோச்சே உங்களுக்கு கை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன். உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள் இவர்களிடத்தில் சுமூகமாக நடந்து கொள்ளணும். ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு போய் ஏதாவது பேசினாலோ ஏதாவது புத்தி சொன்னாலோ கொஞ்சம் அந்த இடத்துல வந்து பின்னடைவு உண்டாகும். கும்பராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கல்வி பயில்வதற்கு உகந்த நாள். ஒன்பதாம் பாவம்னு சொல்லக்கூடிய இடத்துல சந்திரன் இருந்து ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் வீடு கொடுத்த சுக்கிரன் இருக்கார், சாரம் கொடுத்த குரு இருக்கார், சந்திரனை பார்க்குறார். உயர்கல்வி பயில்வதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் சரியாகும். உயர்கல்வி பயிலணும். வெளியூரில் தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஆனால் ஹாஸ்டலில் போட பெற்றோருக்கு வந்து விருப்பம் இல்லை. அங்கே ஒரு உறவினர் இருப்பார், அவர் வந்து நீங்கள் வீட்டில் இருந்து படிக்கிறதுக்கு வந்து சரின்னு சொல்லுவார், ஒத்துப்பார். இது போல் நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் கல்விக்கு நடந்து கல்வி அனுகூலமாக உங்களுக்கு ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்குது. இன்றைய நாளில் நற்பலன் பெறுவீர்கள். ஆனால் சுற்றி வளைத்து தாமதமாக பலன் கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு நேரடியாக சாதக பலன் இருக்கிறது. எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் நடக்கும். அதிக பண வரவு இருக்கும். பிறருடைய ஒத்துழைப்பு உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த நாட்டில் இந்த நாளில் நிதானமாக கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் வந்து சூழ்நிலையை புரிந்து கொண்டு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மீனராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவில் தான் சந்திராஷ்டமம் முடிகிறது. அது வரைக்கும் எட்டில் சந்திரன், அவருக்கு வீடு கொடுத்தது சுக்கிரன், அவருக்கு சாரம் கொடுத்தது குரு, அவரை பார்க்கறதும் குரு. அதனால் குருவுடைய தன்மையை அதிகமாக்கி கொண்டு சுக்கிரனுடைய தன்மையை குறைக்கணும். குருவுடைய தன்மையை அதிகமாக்குறதுனா நல்லதையே செஞ்சிட்டு இருக்கிறது. சுக்கிரனுடைய தன்மைன்னா அந்த உலகியல் இன்பங்கள் அது சம்பந்தமாக திங்க் பண்ணாமல் அவாய்ட் பண்ணுறது. இதை கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், சுக்கிரன் சொன்னால் பெண், குருன்னு சொன்னால் ஆண். அப்போது பெண்கள் சம்பந்தமாக இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு மிகச் சரியாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். இதெல்லாம் கடைபிடித்தா சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நிதானம் கை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உழைப்பு உறுதுணையாக இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஆடிப்பெருக்கு, பதினெட்டாம் பெருக்கு, மிக விசேஷமான நாள். நாளைய நாளில் வந்து ஆலயம் செல்ல, வழிபாடு செய்ய, முக்கியமான நல்ல விஷயங்களை பற்றி பேச, முடிவெடுக்க, முக்கிய செயல்களை தொடங்க உகந்த அம்சங்கள் இருக்கிறது. அதை பற்றி விரிவாக நாளை காலை நாம் தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.